ஹாய், மரபு தொடர் பொருளறிதலில் நம்ம ஏற்கனவே ரெண்டு பார்ட்டு பார்த்துருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு டென் பார்க்கலாம். அளக்களக்காய் அப்படின்னா தனித்தனியாக, அலையக்கா தூக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அப்போ தனியாக தூக்குறது, அந்த மாதிரி தனித்தனியாய். நெக்ஸ்ட்டு அவிழ்த்து கொடுத்தல். ஒருத்தங்க அவிழ்த்து கொடுத்தல் அப்படின்னா சொந்த பொருள்லேருந்து எடுத்து கொடுத்தல். இப்போ நம்மக்கிட்ட இருந்தால் தானே ஒருத்தவங்களுக்கு கொடுப்போம். ஸோ நம்மக்கிட்ட இருந்து எடுத்து கொடுக்குறோம், அந்த மாதிரி மீனிங் வச்சுக்கோங்க. அல்லோல கல்லோலம், இந்த வார்த்தையை கேட்டாலே ரொம்ப சந்தோஷமாக இருக்கா? அறவாரம். அழி வழக்கு, வீண் வழக்கு. நம்ம வந்து ஒருத்தவங்க மேலே தேவையே இல்லாமல் பழி சொன்னோன்னா நம்ம அழிஞ்சு போயிடுவோம். இது எல்லாமே சும்மா ஷார்ட்கட்காண்டி தான்ப்பா, வேறு எதுவும் இல்லை. அழுகள்ளன் தொழுகள்ளன் அப்படின்னா கள்ளன் வந்து நம்மக்கிட்ட ஏமாற்றி தானே நகையெல்லாம் ப நகையோ ஏதோ ஒரு பொருளை பறிச்சுட்டு போவான். அப்போது பாசாங்கு செய்வோன், கள்ளன் பாசாங்கு செய்வோன். அளப்பளத்தல் அப்படின்னா இந்த இடத்துல இந்த லா வருது, சிறப் இந்த லா குண்டு லா வருது, சரியா? பள்ளிக்கு வர லாக்கு பதிலாக அந்த இடத்துல லா வருது. அளப்புதல். முறுமுறுத்தல் இப்படின்னா என்ன அப்படின்னா முணுமுணுத்துக்கிட்டே இருக்கிறது எப்போ பார்த்தாலும், இந்த வாய்க்குள்ளேயே சொல்லுவாங்களே அதுதான்ப்பா இது, வேற ஒன்றும் இல்லை. முணுமுணுத்தல், முறுமுறுத்தல், தமிழில் முறுமுறுத்தல்னு கொடுத்துருக்காங்க. அளப்பறித்தல் அப்படின்னா உட்கருத்தை தந்திரமாய் அறிதல், அதாவது அதுக்கு உள்ள உள்ள மீனிங்கை மட்டும் தெரிஞ்சுக்கிறது. அளப்பறித்தல், சரியா? லா இந்த பள்ளிக்கு வரலாம். அளவுபடுத்துதல் அப்படின்னா வரையறை செய்தல். ஒரு நம்மளே சொல்லுவோம், அள ஆற்றில் போட்டாலும் அளந்து போடு, அந்த மீனிங்கு, சரியா? வரையறை செய்தல். அள்ளி கொட்டுதல், மிக சம்பாதித்தல். இங் நம்ம சொல்லுவோம்ல பேச்சு வழக்கில், இங்கே என்ன கொட்டிக்கிட்டா கிடக்கு, அந்த மாதிரி அள்ளி கொடு கொட்டுதல் அப்படின்னா மிக சம்பாதித்தல், நிறைய தேடி வச்சுருக்காங்க அந்த பொருள். அள்ளி துள்ளுதல் அப்படின்னா மிகச் செருக்கு. செருக்கு அப்படின்னா நீ ரொம்ப ஆடாத அப்படி சொல்லுவோமா, அந்த இதுதான். அதான் அள்ளி துள்ளுதல் அப்படின்னா மிகச் செருக்குதல். செருக்குதல்னா ஆணவம், அந்த அர்த்தம். இதே மாதிரி நிறைய மரப் மரபு தொடர் பொருளறிதல், அப்புறம் சேர்த்துக, பிரி பிரித்தெழுதுக, இதெல்லாம் நம்ம சேனலில் வந்து நிறைய ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், பாருங்கள். Examum Nanum சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.